ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். sudhavin azhagiya illam சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து லாங் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கேன். என்னோடய சில ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியல தொடர்ந்து. இனிமேல் கொஞ்சம் தொடர்ந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டுருக்கேன். உங்களை நம்பி உங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மதியம் போல் தான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். மதியத்துக்கு தான் சாதம் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்டொமக் அப்செட்டாக இருக்குது. ஸோ தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் பசங்களுக்கு வந்து சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு வந்து காராமணி வடை வந்து செஞ்சு கொடுக்கலான்ட்டு அதுதான் வந்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்திருக்கேன் நான் இதை. இதையும் தண்ணி வந்து ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். இது வந்து வடைக்கு வந்து ரெடி ஆகிடும். வாஷிங் மிஷின் போட்டு வச்சுருந்தேன். சரி அதையும் கொண்டு போய் காய வச்சிடலான்னு. கிளைமேட் வந்து ஒரு மாதிரி இருக்குது. சரி படிக்கட்டுலேயே வந்து போட்டுடலாம் அப்படின்னு இருக்கேன். அதையும் காய வச்சுட்டு வந்துட்டேன். சாதமும் வந்துருச்சு, வடித்து விட்டுட்டேன் நான். அதுக்குள்ளே ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் இல்லைங்க, ரொம்ப நேரமே பேசிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே சரி கொஞ்சம் வீட்டில் இருக்க வேலைகள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு தலையும் கட்டிக்கிட்டு வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். கிச்சனில் வந்து பாத்திரம்லாம் அப்படியே தான் கிடக்கு. கிளைமேட் வேறு சூப்பராக இருந்துச்சு, மழை வர மாதிரி. சரி அதையே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, வேலை கிடக்கு அப்படின்னு அதை பார்க்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து வந்துட்டேன். பசங்க வேறு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. மழை வர மாதிரி இருக்குது. பசங்க நனைஞ்சிட்டு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வர்றதுக்கு எப்படி மணி ஆறு ஆறரை ஆகிடும். சிங்கில் வந்து பாத்திரம்லாம் இப்படி தான் இருக்குது. இனிமேல் தான் இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு நான் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விடணும். இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. எனக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அது தேய்க்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டம். அதையும் தேய்ச்சி முடிச்சிட்டேன். கிச்சனையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட் பண்ணி விட்டுட்டேன். பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். வடைக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இது எல்லாத்தையும் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக வந்து போட்டிருக்கேன். என்னென்னலாம் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன்னு அதோட லிங்க் வேணால் நான் வைக்கிறேன் கீழே. நீங்கள் வந்து வேணுன்றவங்க விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லாவே ஊறி வந்திருக்கு. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், இது நல்லா ஊறி வந்துடும். சுண்டல் கடலைப்பருப்பு பண்ணுறோம் இல்லையா வடை, அதே மாதிரி தான் இருக்கும். சுண்டலை விட என் பசங்களுக்கு வடை வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் அதை பண்ணியிருந்தேன். அதுவும் நான் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வெத்தலை தீபம் வந்து நான் வந்து முருகருக்கு வந்து போடுவேன். கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுட்ருக்கேன். அதுக்காக நான் வந்து வெத்தலையை வந்து வாங்குறதுக்காக போயிருந்தேன். இது வந்து இப்போ எதிரில் வீடு, அவங்க வீட்டில் வந்து வெத்தலை கொடி இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வார வாரம் இங்கே தான் வந்து வாங்கிக்கிறேன். அவங்க வீட்டில் அந்த ரோஜா செடியும் வந்து இருந்துச்சு. வெத்தலையும் வாங்கிக்கிட்டேன். நான் வெத்தலை தீபம் எப்படி போடுறேன்றதை வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக நான் பண்ணுறேன். அது எப்படின்னு நீங்கள் தேவைன்னா சொல்லுங்கள், நான் வந்து அந்த வீடியோவும் கொடுக்குறேன். வானம் எப்படி இருட்டிகிட்டு இருக்குதுன்னு பாருங்கள்.
வெத்தலை தீபம் வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக அந்த முருகருக்கு எப்படி நான் என்ன எளிமையான வகையில் பூஜை பண்ணுறேன் அப்படின்றத நான் வந்து நிச்சயமாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் காய்கறி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் காலையில். சரி அதையும் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். தக்காளி வந்து ஒரு கிலோ எங்கள் ஏரியாவில் வந்து ஐம்பது ரூபா. அவரைக்காய், பீர்க்கங்காய் இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் நாங்கள். வெங்காயம் தாங்க விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பெரிய வெங்காயம் வந்துட்டு கிலோ வந்து எழுபது ரூபா, சாம்பார் வெங்காயம் எண்பது ரூபா. சரி அதுக்கு வந்து சாம்பார் வெங்காயமே பெட்டர்னு முன்னாடிலாம் நான் அதுதான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் காலையில் வந்து காய்கறி வாங்க போயிருந்தாங்க. அவங்க வந்து இந்த பெரிய வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பசங்களும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. மணி ஆறே கால் ஆயிடுச்சு. பிள்ளைங்க நனைஞ்சிட்டு தான் வந்ததுங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் எண்ணெயை நான் வந்து சூடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ எண்ணெயில் வந்து வடையை வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இந்த வடையை வந்து போட்டு எடுக்கணும். ஏன்னா இது வந்து கடலைப்பருப்பு வடை மாதிரி சீக்கிரம் வந்து வெந்துடாது, கொஞ்சம் லேட்டாகும். வடையும் வந்து நான் பொரிச்சிட்டேன். பக்கத்தில் வந்து டீயும் போட்டு வச்சுட்டேன் பசங்களுக்கு. இதை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலைகள் இருக்குது, நான் அதை தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Please support me. Thank you for வாட்சிங்.